சீமான் வீடு முற்றுகை யார் பண்ணியிருப்பா? stalin தான். எங்கே சுற்றி வந்தாலும் அப்போ கருணாநிதி வருவார், ஏதோ சுற்றி வந்தாலும் இப்போ stalin வர்றாரு. சீமான் வீடு முற்றுகை. அவங்க இப்போ செய்தி எப்படி கொடுக்குறாங்க? பெரியாரிஸ்ட்டுகள் முற்றுகை பண்ணா. இப்போ பெரியாரிஸ்ட்டு தமிழ்நாட்டில் எங்கே இருக்கான்? இந்த கொளத்தூர் மணின்னு ஒரு ஆள், கி வீரமணின்னு ஒரு ஆள். அந்த காலத்தில் பெரியார் ஈவேரா உயிரோடு இருக்கும்போதே ஒரு கிராமத்துக்கு 50 பேர் கூட இருக்க, ஒரு ஊரில் 50 பேர் கூட இருக்க மாட்டான் பெரியாரிஸ்ட்டு. 10 பேர் இல்லை அவர் கூட இருக்க மாட்டான். அப்படி இருந்தது. பெரியாரிஸ்ட்டுங்க வந்து முற்றுகையான். என்ன விஷயம்னா, விஜய் போய்கிட்டு பரந்தூரில் ஒரு கலக்கு கலக்கிட்டு வந்துட்டார், நார் அடிச்சுட்டு வந்துட்டார் இவங்க திராவிட மாடலை. ஐயோ மக்கள் பூரா பேசும் பொருளாக இருக்குது, மக்களை பேச விடக்கூடாது, மக்களை யோசிக்க விடக்கூடாதுன்னு சொல்லி வேற ஒரு ஹாட் நியூஸ் கொண்டு வரணும். உடனே stalin கூப்பிட்டாரு, அப்பா முற்றுகையிடுங்கப்பா சீமான. பெரியாரிஸ்டான். எவன் பெரியாரிஸ்ட்டு? மூஞ்சியை பார்த்தா தெரியாது பெரியாரிஸ்ட்டுன்னு. திமுக காரங்களை அனுப்பியிருக்காங்க. இந்த வீடியோவை பாருங்க.
பொறுக்கி சீமான் வெளியே வரணும். தைரியம் இருந்தா பின்னாடி வா, பின்னாடி வா, பின்னாடி வா. பெரியார பத்தி பேச தகுதியே இல்லாத சீமான் வெளியே வரணும்.
இந்த வீடியோ பார்த்துட்டீங்கல்ல, மொத்தம் எத்தனை பேர் இருக்கும் பாருங்க. 10 பேருக்கு மேலே இல்லை. அதில் ஒரு பெண்ணு விளக்கு மாதிரியோ செருப்பையோ எடுத்து சீமானு இதை அடிக்கிறாங்களே, அந்த பெண்ணு ஒரு பெரியாரிஸ்ட் மாதிரி உங்களுக்கு தெரியுதா? 1000 ரூபாய்க்கு கூட்டிகிட்டு வந்த பெண். அங்கே அடிக்கிறவங்கெல்லாம் 1000 ரூபாய்க்கு கூட்டிகிட்டு வந்தது. இதில் stalin ஒரு தப்பு பண்ணிட்டார். ஒரு திமுக பிரபலத்தை அதில் அனுப்பியிருக்காரு. அவர் ஒரு திமுக பிரபலம், எனக்கு நல்லா தெரியும். அவர் அந்த கூட்டத்தில் போகிறாரு பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லி. இது என்ன கேவலமான ஒரு அரசியல் இல்லையா? ஒரு 10 பேரை வச்சுக்கிட்டு ஏன் இவ்வளவு நாளாக முதல்ல முற்றுகையிட்டுட்டு ஒரு வாரமாக ஏன் சும்மா இருந்தீங்க? உங்களுக்கு ஏதாச்சும் வசதி வேணும், வேறு ஒரு பிரச்சனை வந்தால் திசை திருப்புறது கொண்டு வந்தீங்களா? இது பந்த உடனே சீமான் ஆட்களை வந்து உருட்டுக்கட்டையோடு அங்கேருந்து கிளம்பி வந்தாங்க. திரும்பி பார்க்குறாங்க, கூட்டத்தில் எவனுமே இல்லை, எல்லாம் ஓடிட்டாங்க. இந்த பெரியாரிஸ்ட்டுன்னு முற்றுகையிட்டேன்னு சொன்னாங்களே, எல்லா பேரும் ஓடிட்டான். சீமான் வீட்டுக்கு சீமான் ஆதரவாளர் வந்து குமிஞ்சிட்டாங்க. உடனே பாருங்க, சீமான் வீட்டில் வாசல்லையே பிரியாணி வச்சு அந்த சீமான் ஆதரவாளர்கள்லாம் சாப்பாடு போடுறாங்க. எங்கேயா போனீங்க? உங்கள் பெரியாரிஸ்ட்டு முற்றுகையிட்டார்னு எங்கே போனீங்க? 1000 ரூபா வாங்கின குரூப்பெல்லாம் எங்கே போனீங்க? வீடியோவை பாருங்கள், சீமான் வீட்டில் பிரியாணி ஆகிட்டு இருக்காங்க. ஆக அப்போ எங்கே முற்றுகையிட்டீங்க நீங்கள்? அவங்க ஆளுங்க தான் இருக்காங்க. வெக்கமாக இல்லை? இன்றைக்கி ஒருத்தர் சொல்கிறார், சீமான் ஈவேராவை பற்றி பேசுகிறது, ராதாரவி எம்ஆர் ராதாவோட பையன். அவர் பிரபலமானவர் சினிமாவெல்லாம். அவர் திமுகலேயே ரொம்ப வருஷம் இருந்தவர். அதிமுகவில் ஜெயலலிதா இருக்கிறவர் அதிமுகவில் இருந்தார். அப்புறம் திமுகலெல்லாம் அதுக்கு முன்னாடியே இருந்தார். அதுக்கப்புறமும் இப்போ சமீப காலம் வரை திமுகவில் தான் இருந்தார். நயன்தாராவை ஏதோ கிண்டல் பண்ணாருன்னு கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. உதயநிதி கட்சியை விட்டு, உதயநிதிட்ட நயன்தாரா ரிப்போர்ட் பண்ண உடனே உதயநிதி அப்பாட்ட சொல்லி கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. அவர் இன்றைக்கி ஓப்பனாக பேசியிருக்கார். அந்த ராதாரவியோட அப்பா யாருன்னா எம்ஆர் ராதா. அவர் எம்ஜிஆரை சுட்டு அதுக்கப்புறம் அவர் ஜெயிலுக்கு போய் அதுக்கப்புறம் வெளியில் வந்து அதுக்கப்புறம் இறந்து போயிட்டார். அவர் என்ன சொல்கிறாரு, ஈவேராவுடன் சேராமல் இருந்திருந்தாலும் எங்கள் அப்பா உருப்பட்டு இருப்பாருங்கிறார். சீமான் வந்து ஈவேராவை பற்றி சொன்னது உண்மைதான், எங்கள் அப்பாவை கெட்டதே ஈவேரா கருத்துக்களால் தான் அப்படின்னு. ஏன்னு கேட்டிங்கன்னா, கடவுளுங்கிறது நம்பிக்கை வேறு, கடவுளை நம்ம கும்பிட்றோம் நல்லது நடக்குங்கிற நம்பிக்கை வேறு. ஆனால் கடவுளை நாம் கும்பிட்றதுக்கு மெயின் விஷயம் என்ன தெரியுமா? தப்பு செய்ய பயப்படுவான், கடவுளுக்கு பயப்படுவான். சாமி கும்பிட்றவன்லாம் தப்பு பண்ணக்கூடாது, சாமி கண்ணை குத்திடும்பாங்க கிராமத்தில். சின்ன குழந்தைகிட்டே தப்பு பண்ண பொய் சொல்லாத, சாமி கண்ணை குத்திடும் அப்படிம்பாங்க. அதனால் தவறு செய்வதை பயமுறுத்துவதற்கு அந்த இறைவன் பக்தி ரொம்ப முக்கியம். அந்த இறைவனே இல்லைன்னு சொல்லிட்டாங்கன்னா நாட்டில் பல குற்றங்கள் அதிகமாகிடும், எவனுக்கும் பயம் போயிடும். ஆக இந்த ஈவேரா அந்த பயத்தை போக்கியவர். சாமி இல்லைன்னு செருப்பால் அடிக்க சொல்லி சாமியே இல்லைடான்னு சொல்லி உன் இஷ்டத்துக்கு நடந்துடான்னு சொன்னவர். அதைத்தான் சொல்கிறாரு ராதாரவி, எங்கள் அப்பா கெட்டதே அவருடைய கருத்துக்களால் தான். இல்லைன்னா அவங்க அப்பா வந்து ஒரு நாசிகராக இல்லாமல் இருந்திருந்தால் மிகப்பெரிய நடிகராக இருந்திருப்பார் சாகுறவரை. அதனால் சீமான் வந்து ஈவேராவை பற்றி பேசுனது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாது. இந்த stalin வந்துக்கிட்டு அதை வந்துக்கிட்டு பெரியார் ரெஸ்ட்டுன்னு சொல்லி 1000 ரூபா 2000 ரூபா கூட்டுக்கிட்டு வந்து செருப்பால் அடிக்க சொல்கிறது. இந்த கவர்னரை கூட்டிகிட்டு வந்தாங்கல்ல, கவர்னர் படத்தை செருப்பால் அடித்த மாதிரி இதுக்கு அவர் படையை தனியாக வைத்திருக்கிறார். ஆனால் தெரியாமல் திமுக பிரமுகரையும் அங்கு அனுப்பிவிட்டார். ஆக இதன் பின்னால் இருந்து செயல்படுபவர் stalin தான்ங்கிறது வெட்ட வெளிச்சமாகிறது. இப்போ நம்ம நாட்டு வக்கீல் என்ன சொல்கிறாரு, நான் நினச்சா கேஸ் போட்டு உன் கட்சியே இல்லாமல் பண்ணிடுவேன். நீங்கள் எப்போ பண்ணியிருக்கணும்? நீங்கள் ஒரு இப்போ திமுகவை கலைச்சிட்டாருன்னு வைங்க stalin. நாளைக்கு stalin வந்து இதில் பிரிஞ்சிடற, இதில் பிடிச்சிட்டாங்க இடியில், அமலாக்கத்துறையில் 50,000 கோடி 1,00,000 கோடி எல்லாத்தையும் அவர் சேர்த்து வச்சது இவர் பேரில் இருக்கிறது, உதயநிதி பேரில் இருக்கிறது, அத்தனையும் மாட்டிக்கிச்சுன்னு வைங்க. ஒரு ஜெயிலுக்கு அனுப்பணும்னு மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணுது. இந்திரா காந்தி இருந்தால் செஞ்சிருப்பாங்க. அப்போ stalin ஐ கூப்பிட்டு ஜெயிலுக்கு போகிறையா bjpயில் சேர்றையா, திமுகவை கலைச்சிட்டு bjpயில் சேர்றையா ஜெயிலுக்கு போகிறையா அப்படின்னு கேட்டாங்கன்னா stalin சரிங்க நான் bjpயிலே சேர்ந்துருவேன்னு சேர்ந்துருவார். திமுகவை கலைத்து விடுவார். உடனே நாளைக்கு திமுகவை கலைத்து விட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு அவர் சொல்லிட்டாருன்னா யாராக இருந்தாலும் நாளைக்கு வந்து திமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பித்தா எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருவான். திமுகங்கிற கட்சி தான் கலைச்சாச்சே.
அப்போ தான் இந்த திமுகங்கிற பேரில் குப்பனோ சுப்பனோ ஆரம்பித்தா கொடுத்துடணும். இதை நாட்டு வக்கீல் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கோர்ட்டுக்கே போனதில்லை, சட்டத்தை பேசுகிறீங்க. ஒரு கட்சியை கலைத்து விட்டால் அதே கட்சியின் பேரில் யார் வேண்டுமானாலும் அந்த கட்சியை ஆரம்பிக்கலாம். அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துரும். நீங்கள் இங்கே பதிவு செய்திருக்கும் வரை தான் அது கட்சி. எலெக்ஷன் கமிஷனில் ரத்து செய்து விட்டால் நீங்கள் இன்னும் கலைச்சிட்டு இன்னொரு கட்சியோட இணைஞ்சிட்டு பண்ணிட்டா யார் வேண்டுமானாலும் அந்த கட்சியை ஆரம்பிக்கலாம். நாட்டு வக்கீல் RS Bharathi முதல்ல போய் புஸ்தகத்தை படிச்சுட்டு வாங்க, சட்ட புஸ்தகத்தை. அவர் தினமும் இவர் இந்த கேஸ் போட்டு இல்லாமல் ஆக்கிடுவாங்க. போய் கோர்ட்டில் போய் பேசுங்க, 4 வார்த்தை பேச தெரியுமா கோர்ட்டில்? சும்மா உட்காந்துக்கிட்டு அறிக்கை மைக்கை வச்சுக்கிட்டு அறிக்கை விட்டுக்கிட்டு இருப்பீங்க. சட்டம் தெரிஞ்சால் பேசுங்க, இல்லைன்னா வாயை மூடிக்கிட்டு இருங்க. மற்ற விஷயத்தை பேசுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை பேசுங்க. தெரியாத விஷயம் உங்களுக்கு சட்ட விஷயம். நீங்கள் தானே 500 கோடி நஷ்ட ஈடு கேட்டீங்க அவதூறு வழக்குக்கு. நாக்கப்படுங்கிற மாதிரி நான் கேட்டதுக்கப்புறம் தான் நான் புரிஞ்சது. RS Bharathi 500 கோடிக்கு சொத்து இருக்கா உங்களுக்கு? 500 கோடி மான நஷ்ட ஈடு விட எப்படி போட முடியும்னு சட்டத்தை சொன்னோன்னா வாயை மூடுனீங்கல்ல, இப்போவும் வாயை மூடுங்க.